ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, பண்ணாரி அம்மன் ஃபோட்டோ நல்லா இருக்கா? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாஸ் குட்டி வந்து ரொம்ப நாளாகவே ஒன்று கேட்டுகிட்டே இருக்காங்க. நேற்றுனா ரொம்ப கேட்டு அடம் பிடிச்சிட்டு அழுதுட்டாங்க. வாங்கி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அமௌண்ட் அவ்வளோக்கா இல்லை, இருந்தாலும் எப்படியோ ரெடி பண்ணிட்டேன். வாங்கித்தானே ஆகணும்னு சொல்லிட்டு யூடியூப்லேயும் சரியாக போ போன மாதம் அமௌண்ட் வரல, இந்த மாதம் வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னே தெரில, அது வேற ஒரு பிரச்சனையில் போயிட்டுருக்குது. அந்த பணம் வந்திருந்தால் ஏதோ ஓரளவுக்கு சமாளிச்சிருப்பேன். எப்படியோ அவங்க அப்பாவும் கொஞ்சம் கொடுத்தாரு, நானும் போட்டு இன்றைக்கி அந்த பொருளை வாங்கி கொடுத்துர்லாம் சுகாஸ் குட்டி ஆசைப்பட்டதை அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு நானும் சக்தியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தான் வாங்கி கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கே நேற்று சுகாஸ் நாலஞ்சு டைம் சொல்லியாச்சு, ஞாயிற்றுக்கிழமை அம்மா வாங்கி தரேன்னு சொல்லிச்சே அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி நான் வாங்குறேன்னு சொல்லவே கிடையாது. இன்றைக்கி போய் சர்ப்ரைஸாக நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சுகாஸ் குட்டி வந்ததுக்கப்புறம் காட்டலாம், அவங்களோட ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். அது முக்கியம் இல்லை, படிப்பு தான் முக்கியம். இருந்தாலும் அதுவும் ஒரு பார்ட்டு. எல்லார் வீட்லேயும் இருக்குதா, நம்ம வீட்டில் இல்லை அப்படிங்கிறனால கேட்டு அடம் பிடிச்சிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்னங்கிறத நம்ம அங்கே போய் பார்க்கலாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம், சரிங்களா? எங்கள் அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண மாதிரி இன்றைக்கி வந்து சுகாஸ் குட்டிக்கும் ஆராதனா குட்டிக்கும் சேர்ந்து, ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்து சர்ப்ரைஸ். ஆராதனா குட்டி அதை கண்டுக்கல, சின்ன பொண்ணுங்கனால. சுகாஸ் குட்டி பெரிய பையன் ஆனதுனால கேட்டு அழுகுறாங்க. ரெண்டு பேரும் எனக்கு சர்ப்ரைஸ் ஆகி சந்தோஷப்பட போகிறாங்க. ஓகே, வாங்க நம்ம போகலாம். இங்கே பாருங்க பண்ணாரி அம்மன். இது வந்து பண்ணாரி அம்மன் கோவில்லையே வாங்கினேன். இந்த மாதிரி கேலண்டர் கிடச்சா நீங்களும் வாங்குங்க. ஒவ்வொரு பேஜ்லேயும் ஒவ்வொரு சாமி, பண்ணாரி அம்மனே தான். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு. இங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, வாங்க கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நாங்கள் கிளம்பியாச்சு கடைக்கு. இன்னைக்கு ஏதோ மறுபடியும் மழை வர மாதிரி ஆயிடுச்சு, பார்ப்போம். அதனால் இந்த அது வாழைத்தார் வேறு எடுத்துகிட்டு போகிறோமா, இந்த வண்டியும் எடுத்துட்டோம். போயிட்டு வந்துட்டு நம்ம என்ன வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைக்கு போயிட்டு முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா வீட்டுக்கு வந்துட்டு நான் காட்டுறேன்.
கனவுல வந்து சொல்லி யாருக்கே பணம் வாங்கிட்டு
இது இதை விட இது கொஞ்சம் ரோஸ் கலர் காட்டுற மாதிரி வருது.
மொத்தமும் பதிமூணு ரூபா ஓட்டுருங்க இல்லை. நானும் ரெகுலராக நம்ம கஸ்டமரு.
குதிரை அங்க ஒரு கால் வச்சு
முடிஞ்சால் கொடுத்துருங்க.
பண்ணி கொடுக்கலாம் கொடுங்க. நானும்
இல்லைண்ணா, தனியாகவே பதிமூணு கம்மியாக கொடு.
வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன்.
சரி சரி.
தமிழ்நாட்டுக்கு வந்து வாங்கினவர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டாரு. அது மாதிரி
அது இவங்களுக்கும் ஊரில் ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறாங்க, நீங்கள்
வாழ்க்கையில.
அப்படிங்களா?
கலைவாணிக்கு வாங்க நல்லா இருக்கும். நான் கோவை வந்துட்டேன். மணிகண்டன் தான் பேர்.
This one
சரி.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். நீங்கள் வீடியோலேயே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க என்ன வாங்க வந்தேன்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளாக, ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷமாக நம்ம வீட்டில் டிவியே சரியாக போடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட டிவி வந்து எப்போன்னா சுகாஸ் ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஆஹா ஒரு ஏழு வயசு வரைக்கும் கரெக்டாக ரெகுலராக ஈஸி பண்ணுறது பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மூணு டிவி மாற்றினோம். கலைஞர் டிவி, இன்னொன்று எங்கள் அண்ணா கொண்டு வந்த கலர் டிவி, அந்த காலத்து டிவி, மூணு நாலு டிவி மாற்றிட்டோம். எதுவுமே நினைக்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சொன்னால் படம் தெரியாம பிக்சர் டியூப் போயிடுறது, இல்லைன்னா சவுண்டு போயிடுறது, ஏதாவது ஒன்று மாறி மாறி அப்பப்போ ரெடி பண்ணுறது பார்க்கறது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷமாட்ட சுத்தமாகவே டிவி இல்லை எங்கள் வீட்டில். டிவியே போடுறதே கிடையாது. அது ரிப்பேர் பண்ண ரெடி பண்ணவும் இல்லை. ஆ அப்படியே இருந்துட்டே இருந்துச்சு. இவ்வளோ நாள் கேட்கவே இல்லை. திடீர்னு இப்போ கொஞ்ச நாளாக டிவி டிவி டிவின்னு விளையாடுறதுக்கு எனக்கு ஆள் இல்லை, டிவியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டார்ச்சர். அதனால் எப்படியாவது வாங்கிடலாம்னு நினச்சி இந்த ஞாயிற்றுக்கிழமை வாங்கி தரலான்ட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடியே வாங்கியாச்சு. போய் செட் பண்ணி வச்சிட்டோம்னா இன்னைக்கு மட்டும் யூடியூப்ல கனெக்ட் பண்ணி பார்க்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் சன் டைரக்ட் தான் ஈஸி பண்ணிட்டோம்னா அது வேற கூட கரெக்டாக சிக்னல் கிடைக்குதா இல்லையான்னு செக் பார்த்து செக் பண்ணி அது வேற செட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு பிரச்சனை. நம்ம டிவி வாங்கினாலும் அது ஒன்று ஆள் கூட்டிகிட்டு வந்து அதை செட் பண்ணுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரு. ஆளு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. அது ஒரு நமக்கு தொல்லை. அதனால இன்னைக்கு பிரச்சனை இல்லை. இல்லைனாலும் யூடியூப்ல ஏதாவது ஒன்று பார்க்க சொல்லிட்டு படிக்கணும் மெயினா இருந்தாலும் விளையாடுறதுக்கும் ஆள் இல்லைங்கனாலும் கேட்குறாங்க. ரெண்டு பேரும் எனி டைம் சண்டை போட்டுக்கிறாங்க. ஏதோ டிவி இருந்தால் கொஞ்ச நேரமாவது அமைதியாக இருப்பாங்களோ பார்ப்போம். அதிகம் அதிக நேரம் டிவி பார்க்கற கூட மாட்டோம், குறிப்பிட்ட டைம் தான். இன்னைக்கு வாங்கியாச்சு. சுகாஸ்க்கு ஒரே சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு. அழாதி பிரியமா போயிரு சுகாஸ் குட்டிக்கு, ஆராதனா குட்டிக்கும் சந்தோஷமா இருக்கு. பாப்போம் போய் செட் பண்ணிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன டிவி வாங்கினா என்ன ரேட் அப்படிங்கிறத வீட்டுக்கு போயிட்டு சொல்றேன். போயிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. அதுக்குள்ளே வந்தோடனே இந்த ஆடு மாடு கோழிகளை பார்த்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. நாய்க்குட்டிக்கு சாப்பாடு போட்டு கோழிகளுக்கு தீன் போட்டு மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம என்ன டிவி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபிஎல் தெரியுது அந்த சைடுமே. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி. இது என்ன ரேட் வரும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக தான் இருந்துச்சு. நான் வாங்கினதுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. சொல்கிறேன் என்ன ரேட்டுன்னு. அது கூட இது என்னது ஸ்பீக்கரு ப்ளூடூத்தா?
ப்ளூடூத்
இது வந்து சினிகாஸ்டிக் பார் இது நேம். ஆ அதானே அந்த பிராண்ட் ஆட்டக்குது பாருங்க. இது வந்து ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஃப்ரீனா ஆ
sound system sound.
அதான் சவுண்ட் பார்.
அப்புறம் ஸ்டெப்லைசர் ஒன்று வாங்கினோம். இது வந்து நாங்கள் அமௌண்ட் கொடுத்து வாங்கினோம். மொத்தமாக ஃபஸ்ட்டு என்ன ரேட் சொன்னாங்கன்னா, டிவி வந்து எவ்வளோ சொன்னாங்க?
பதிமூணு ஐநூறு.
பதிமூணு ஐநூறு சொன்னாங்க. இந்த ப்ளூடூத்தோட இது ரெண்டும் சேர்ந்து பதிமூணு ஐநூறு சொன்னாங்க. இது வந்து தீபாவளி ஆஃபருக்கு இந்த டிவிக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்களாமா. அப்படி இல்லைன்னா டிவி மட்டும் பதிமூணுங்களாமா. இது ஃப்ரீயாக கொடுத்ததுனால எங்களுக்கு இப்போ தான் தீபாவளி முடிஞ்சதுனால இந்த பீஸ் இருந்துச்சுன்னு கொடுத்துட்டாங்க. அதுவும் இந்த ஸ்டெப்லைசர் ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. இந்த மூணும் சேர்ந்து பில் போட்டு பதினாலாயிரம் ரூபா சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? தனியாக டிவி வாங்கினா பதிமூணுன்னு சொன்னாங்க. இது ஃப்ரீங்கிறனால இதுக்கு ஒரு ஐநூறுரூவா லெஸ் பண்ணி மொத்தமாக பதினாலு, டோட்டல் பதினாலுன்னு சொல்லி சொன்னாங்க. கரெக்டான ரேட்டாக என்னன்னு சொல்லுங்கள். பிபிஎல் வந்து அந்த காலத்து பிராண்டு, பார்ப்போம் நல்லா உழைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்றபடி எந்த ஒரு எல்இடி டிவி நம்ம வாங்கினாலுமே நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டாரு. அதனால் நல்லா உழைக்குன்னு சொன்னாங்கன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு முன்னாடி வாங்கினது இல்லை, யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. அதனால் நான் எல்ஜி, சாம்சங் இந்த மாதிரி போகலான்னு நினச்சிட்டு போனேன். சரி இந்த பிராண்ட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்துட்டோம். அதுவும் இந்த ரேட்டு தான் வந்துச்சு. எல்ஜி இதை விட ஒரு ரெண்டாயிரமோ மூணாயிரமோ கூட வந்துச்சுன்னு, ஆ ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ கூட வந்துச்சு. சரி இதே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மூணும் சேர்ந்து பதினாலு, பரவாயில்லையான்னு சொல்லுங்கள். முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி நாங்கள் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி அதில் செட் பண்ணிவிட்டு அப்புறம் காட்டுறோம். சுகாஸ் குட்டி வந்ததுக்கப்புறம் ரியாக்ஷன் பார்க்கலாம். ஆனால் செம சந்தோஷப்பட்டுருவாங்க ரெண்டு பேர். இருந்தாலும் இதுக்கும் அடிச்சுக்குவாங்க, ரிமோட்டு நான் தான் எடுத்தேன், நீ தான் எடுத்த, நான் தான் வைக்கிறேன், நீ தான் வைக்கிறேன்னு. அதை சொல்லணும். அவங்க சொல்லியிருக்கிறாங்க பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, ஏதாவது பொருளெல்லாம் குழந்தைங்க விளையாடி மேலே போட்டாங்கன்னா அப்புறம் எங்களை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணி செட் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறோம். வெயிட் பண்ணுங்கள். சுகாசுக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. சுகாஸ் சந்தோஷப்படுறதை நினச்சி ரெண்டு குழந்தைங்களுமே சந்தோஷப்படுவாங்க டிவினா. ஓகே வாங்க பார்க்கலாம். இதனோட ரேட் தனியாக வாங்கினா எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சினி காஸ்டிக் பாரு, சரிங்களா? இது வந்து தனியாக வாங்கினா என்ன ரேட் வரும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு தெரியல. அவங்க வந்து ரெண்டாயிரரூவா வருங்க தனியாக வாங்கினீங்கன்னா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது இதில் வந்து நம்ம ஃபோனுக்கும் சார்ஜ் போட்டுக்கலாம்னு சொன்னார். அப்புறம் ஸ்டெப்லைசர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் எனக்கு தெரிஞ்சு. இதுவும் என்ன ரேட்டுங்கிறத சொல்லுங்கள். மூணும் சேர்ந்து பதினாலு, பரவாயில்லையான்னு சொல்லி சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வச்சாச்சு. இங்கே பாருங்கள், பென்ட்ரைவில் இருக்கிற படத்தை வந்து பார்த்துட்ருக்குறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுகாஸ் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
Power on. Bluetooth mode. Connected.